முறைகேடு இல்லைன்னா திமுகவில் உயிர் வாழ முடியுமா?
ம்.
ஆனால் முறைகேடுகளுடைய மொத்த உருவம் திமுக. ஏன்னா இன்னைக்கு நிறைய நீங்கள் பிஎல்ஓக்கெல்லாம் பார்க்குறோம். அந்த பள்ளிக்கரணில் ஒரு அம்மா கதறாங்க. திமுக அரசாங்கத்தில் முறைகேடுகள் இல்லைன்னா தான் நம்ம சந்தேகப்படணும். தொண்ணூறு பேருக்கு மேலே இறந்து போனவங்க ஓட்டு ஒரு பூத்தில் இருக்கு. இறந்து போனவங்க ஓட்டை இவங்க கள்ள ஓட்டு போடலாம். இந்த கள்ள ஓட்டு இல்லைன்னு சொன்னா திமுகவுக்கு ஆக்சிஜன் இல்லாம அது மாதிரி போயிடும். யாரு rahul gandhi ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? ஏதாவது வணக்கம்னு கூட சொல்ல முடியுமா rahul gandhi யால? அல்லது சோனியா காந்தியால பேசியிருக்க முடியுமா? அல்லது மல்லிகார்ஜுன கார்கே ஏதாவது பேசியிருக்காரா? என்ன பேசுறாரு கார்த்தி சிதம்பரம்? பாரத பிரதமர் தமிழுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் மேல அவருக்கு இருக்கிற ஈடுபாடும் அவருக்கு இருக்கிற லவ் அண்ட் அஃபெக்ஷனும் உண்மையிலே யாரு எந்த ஒரு வட இந்திய தலைவர்னு சொல்றாங்க இல்லையா, எந்த தலைவருக்குமே இல்லாத விஷயம் அவர் ஆத்மார்த்தமாக அவர் விரும்புறாரு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில துணைத் தலைவர் திரு டால்பின் ஸ்ரீதர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம் நடராஜ், நல்லா இருக்கும்.
சார், தமிழகத்தில் இப்போ போய்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்து வச்சிருக்காரு. டிஜிபி நியமன விவகாரத்தில் தில்லுமுள்ளு பண்ணியிருக்காங்க. மூன்று மாசத்துக்கு முன்னாடி அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் பண்ணணும், அது எதுவுமே பண்ணலை, நிறைய முறைகேடுகள் இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுக அரசாங்கத்தில் முறைகேடுகள் இல்லைன்னா தான் நம்ம சந்தேகப்படணும்.
ம்.
முறைகேடுகளுடைய மொத்த உருவம் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன். இந்த டிஜிபி நியமனத்தில் கூட இன்றைக்கி இருக்கிற மூணு பேர் இருக்காங்க. அது வரிசை அவங்களுடைய சீனியாரிட்டி பிரகாரம் ஒன்று ரெண்டு மூணு, அதில் ஒரு ஒரு மகளிரும் இருக்காங்க. இவங்க யாருன்னு தெரியும்.
ம்.
ஸோ இவங்க வந்தாங்கன்னா அவங்க நேர்மையான ஆட்சியாளராக இருப்பாங்க. நேர்மையான காவல்துறைக்கு வந்து ஒரு சுதந்திரம் கொடுப்பாங்க. காவல்துறை ஆளுங்கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்கு இருக்கிறத அனுமதிக்க மாட்டாங்க. அப்போ முதலமைச்சர் எப்படி ஒத்துக்குவார் அவர்? அதனால முதலமைச்சர் பொறுப்பு டிஜிபின்னு போட்டிருக்காரு. அது வந்து இது இது வந்து ஒரு நடைமுறையில் இல்லாத ஒரு விஷயத்த புதுசாக கொண்டு வராரு. கேட்டால் அதிமுக காலத்தில் கூட தான் அவர் இருந்தார், இது மாதிரி பழைய தவறு நடந்தது, என்னைக்கோ ஒரு காலத்து அப்படியே ஒரு தவறு நடந்தால் கூட நீ தான் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்காக தானே மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது நீ எப்படி ஒன்பதாவது இடத்துல இருக்கிறவரை பொறுப்பு டிஜிபின்னு ஏன் கொண்டு வராரு? ஆகையினால ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக காவல்துறையை மாத்திர போக்கு வந்து உண்மையிலே தவறான விஷயம். இதை முதல் முதல்ல வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து இப்படி வந்து பொறுப்பு டிஜிபி என்பதை போட்டதுனால காவல்துறையுடைய மாண்பு, காவல்துறையுடைய கண்ணியம், காவல்துறை வந்து அவங்கள அவங்களால சுதந்திரமாக செயல்பட முடியாத மாதிரி இது இருக்குன்னு சொல்லி திரு annamalai எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் தான் இதை முதல்ல ப்ரெஸ் மீட்டில் பெரிய அளவில் கொண்டு வந்தார். இன்னைக்கு எனக்கு எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் இது விஷயமா பேசியிருக்காரு. இதுதான் எது பேசினாலும் வந்து முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இது பற்றி க கவலைப்படுறதுக்கு நேரம் இருக்கா? ஏன்னா அவர் இலக்கு வேற, எப்படியாவது தில்லுமுள்ளு பண்ணி மறுபடியும் ம மகன்கிட்ட ஆட்சியை கொடுத்துடணும்.
ம்.
இன்னைக்கு வரலாறு காணாத அளவுக்கு இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாடுறாரு பட்டத்து இளவரசர். அவருக்காக பெரிய அளவில் அறிவாலயத்தில் ஏற்பாடு பண்ணி முதலம் கலைஞருக்கு இல்லாத மரியாதையை வந்து ஆற்று இயற் செயற்கையாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் எப்படியாவது இளவரசராக கொண்டு வந்து உட்கார வைக்கணும் அப்படின்றதுக்காக முயற்சி எடுக்கிறாரு. அது காவல்துறையும் சேர்த்து காவல்துறையுடைய கண்ணியத்தையும் அது வந்து மாசுபடுத்தக்கூடியதாக இருக்குது. தகுதியானவர்களுக்கு நம்ம ஒன்று ரெண்டு மூணு யார் இருக்காங்களோ அதில் யூபிஎஸ்சியில் செலக்ட் பண்ணி அதில் யாராவது ஒருத்தவங்களை கொண்டு வந்தாங்கன்னா அந்த காவல்துறை முழு கட்டுப்பாட்டில் செயல்படும். ஏன்னா பொறுப்பு அதிகாரிக்கு காவல்துறையினுடைய அடுத்த இடத்துல இருக்கிறவருக்கு உத்தரவு போடுவதற்கான என்ன உரிமை இருக்க முடியும்? அவரே ஒரு இன்சார்ஜ், நீங்களே இன்சார்ஜ் தாங்க, நீங்களே ஒன்பதாவது இடத்துல இருந்தீங்க, உங்களை கொண்டு வந்து மேலே உட்கார வச்சிருக்காங்கன்னு கேட்பாங்கன்னா அதுக்கு அடுத்த இருக்க அதிகாரி.
ம். கண்டிப்பா.
ஆகையினால காவல்துறையினுடைய மாண்பை முதலமைச்சர் அவர்கள் கெடுத்துடக்கூடாது. காவல்துறை வந்து சுதந்திரமாக செயல்படணும். அப்போ தான் அவர் கீழே இருக்கிற சட்டம் ஒழுங்கு கூட சீராக இருக்க முடியும். இல்லைன்னா இன்னைக்கு எந்த எண்பது வயசு கிழவியை கூட விடாத அளவுக்கு இன்னைக்கு மோசமாக இப்போ செய்தித்தாளை திறந்தீங்கனாலே போதையினால நடக்கிற கொலை தான் நடக்குது. தாயை மகன் கொலை பண்ணுது, மகனை வந்து அப்பா கொலை பண்ணுதுன்னு இப்படி எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமாக இந்த போதையும் சட்டம் ஒழுங்கு. இதை சரி பண்ணணும்னா காவல்துறை கண்ணியமாகவும் சுதந்திரமாகவும் செயல்படணும். ஆனால் முதலமைச்சர்கிட்ட நம்ம அதை எதிர்பார்க்கறது தவறு. கொஞ்ச நாள் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இருபத்தி ஆறில் ஏப்ரலுக்கு பிறகு நம்ம ஆட்சி வந்துடும். அப்போ நம்ம காவல்துறையினுடைய கண்ணியத்தை காப்பாற்றுறதுக்குன்னு எல்லா நடவடிக்கையும் நம்ம எடுப்போம்.
சார், போன வாரம் பிரதமர் modi அவர்கள் கோவைக்கு வந்திருந்தாரு. பீகாரில் வீசிய காத்து தமிழ்நாட்டிலும் வீசுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. எதை மனதில் வைத்து modi அவர்கள் அதை சொன்னாங்கன்னு நினைக்கிறீங்க?
பீகாரில் ஒரு வரலாறு காணாத வெற்றியை பீகார் மக்கள் வந்து பதிவு செஞ்சாங்க.
ம்.
கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில் இரநூத்தி ரெண்டு தொகுதியை தேசிய ஜனநாயக கூட்டணி கொடுத்து இருபது வருஷம் முதலமைச்சராக இருந்த நிதிஷ்குமார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி நூற்றி ஒரு இடத்துல போட்டிட்டு எண்பத்தி ஒம்பது இடத்துல நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம். கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் ஸ்ட்ரைக் ரேட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு வரலாறு காணாத வெற்றி. அதற்கு பாரத பிரதமருடைய கடுமையான உழைப்பு, திரு அமித்ஷா அவருடைய உழைப்பு, பிரச்சாரம், யோகி ஆதித்யநாத்லேருந்து திரு நட்டாஜியிலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்களுடைய அனைவருடைய நம்மளுடைய உழைப்பு இருக்குது. நம்மளுடைய ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன்லேருந்து சிராக் பாஸ்வான்லேருந்து எல்லாருடைய உழைப்பு, நிதிஷ்குமாருடைய உழைப்பு. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்காக எதிர்கட்சியிலிருந்து கூட எங்களுக்காக பிரச்சாரம் செய்த திரு rahul gandhi க்கு கூட இந்த வெற்றியில மிகப்பெரிய பங்கு இருக்குது. குறிப்பாக திமுக தமிழ்நாட்டிலேருந்து இங்கே போய் அண்ணன் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் வாயை வச்சுட்டு வந்தார். மீண்டும் தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சராக வரும்பொழுது நான் வருவேன், வந்து அந்த முதலமைச்சருடைய பதவியேற்பு நிகழ்ச்சியில் கலந்து போவோம், இது உறுதியெல்லாம் சொல்லிட்டு வந்தார்.
ம்.
அதனால் திமுகவுக்கும் இதில் ஒரு பங்கு இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் போய் தான் திமுக எந்த அளவுக்கு பீகாரில் உழைக்கிற மக்களை வந்து கேவலமாகவும் மகா மட்டமாகவும் தமிழகத்தில் விமர்சனம் பண்ணாங்கன்ற விஷயத்தெல்லாம் எங்கள் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களும் சகோதரர்களும் அவங்கள வந்து ஹிந்தியில் மொழிபெயர்ப்பு பண்ணி பீகார் மக்களுக்கு புரியிற பாஷையில் நம்ம தயாநிதி மாறன், இவங்கெல்லாம் என்னென்ன பேசுனாங்க, ஏவா வேலுலேருந்து பொன்முடி அவர்கள்லாம் என்ன பேசினாங்க, அவங்கள பற்றிய தரந்தாழ்ந்த விமர்சனங்களை அவங்க மொழியில் போஜ்புரிலையும் பீகார்லேயும் மைத்திலி லாங்குவேஜ்லையும் மொழிபெயர்த்து போட்டாங்க. இதெல்லாம் கூட ஒரு காரணம் இப்படிப்பட்ட வரலாறு காணாத வெற்றி. அதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் அங்கே இந்த எஸ்ஐஆர்னு நடைமுறைப்படுத்துகிற இந்த சிறப்பு தீவிர திருத்தம். லட்சம் பேரை காணோம்.
அதான் சார், அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க SIR தான் காரணம்னு சொல்றீங்க, அவங்களும் பாஜக ஜெயிச்சதுக்கு SIR தான் காரணம், வாக்குகளை திருடிட்டாங்க அப்படிங்கிறாங்க.
அதுதான் இந்த வாக்குகளை திருடிட்டாங்க, வாக்குகளை திருடிட்டாங்கன்னு ஓட்டு சோரின்னு யாத்திரையும் வாக்காளருக்கான அதிகார யாத்திரையெல்லாம் rahul gandhi யும் தேஜஸ்வி எல்லாம் போனது மக்கள் வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
அதனால் மக்கள் தப்பாக பு சரியாக புரிஞ்சுக்கிட்டதுனால தான் அவங்கள எல்லாரும் புறக்கணிச்சிருக்காங்க. மிக கேவலமாக கிட்டத்தட்ட நாற்பது இடத்துக்கு மேலே நின்று ஆறு இடம் கூட அறுபது இடத்துக்கு மேலே நின்று ஆறு இடம் கூட வெற்றி பெற முடியாத அளவுக்கு மகா கேவலமான ஒரு தோல்வியை congress கொடுத்துருக்காங்க. இது இந்த பிரச்சாரம் பண்ணும்போதே rahul gandhi க்கு கண் கூட தெரிஞ்சுது.
ம்.
இவர் உடனே ஓடுச்சோரி ஓடுச்சோரின்னு கால் மணி நேரமாக தம் பிடிச்சி கத்திட்டு இருக்காரு. அப்ப பின்னாடி இருந்து அந்த தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சர் வேட்பாளர் வந்து, ஏங்க அதை விடுங்க, இன்னைக்கு களத்தில் நிறைய வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, அதை பற்றி பேசுங்கன்னா நீங்கள் ஓடுச்சோரியே பேசிட்டு இருக்கீங்க, மாற்றி பேசுங்கன்னு மைக்கில் பேசுகிறார் ஓப்பனாக. தேஜஸ்வி யாதவ் rahul gandhi க்கு அட்வைஸ் பண்ணுறாரு. ஆனாலும் rahul gandhi அதை பற்றி பேசுறதுக்கு அவர் தெரிஞ்சால் தானே பேசுவார். அவர் வந்து ஓட்சோரி பற்றி மட்டும்தான் அவருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்.
அவருடைய அனலிஸ்ட் எல்லாம் சொல்லி கொடுத்துறது ஓட்சோரி மட்டும் பேசுங்கன்னு.
ம்.
அவருக்கு சப்ஜெக்டை விட்டு வெளியில் போய் பேச முடியல அவரால். இதெல்லாமும் காரணம். எந்த எங்கள் பிரச்சார பீரங்கியாக எங்களுடைய பிரதமர் இருந்த மாதிரியே rahul gandhi யும் எங்களுக்காக பிரச்சாரம் பண்ணார். அதனால தான் அந்த வெற்றி. இந்த SIR குறித்து தவறாக சொல்ல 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 மக்கள் வந்து அந்த எஸ்ஐஆருடைய உண்மையான நிலை என்னன்றதை பீகார் மக்களுக்கு புரிஞ்சிருக்கு.
ம்.
ஏன்னா தவறான வாக்காளர்கள் யாருடைய பேரும் அங்கே அதில் இல்லை, சரியான வாக்காளர் பட்டியலில் ஒரு ஒருத்தவருடைய பேர் கூட விடுபடலை.
ம்.
ஏன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்டாங்க. நாற்பத்தஞ்சு லட்சம் பேரில் நேற்று கூட சகோதரர் திருமாவளவன்லாம் பேசும்பொழுது குறிப்பாக இஸ்லாமியர்கள் இருபத்தஞ்சு லட்சம் இஸ்லாமியர்களும் பழங்குடியினத்திலையும் அவர்களெல்லாம் வந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு. ஏம்பா நாற்பத்தஞ்சு லட்சம் பேரில் தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு நபர் என் அல்லது ஒரு குடும்பம், இப்போ நாற்பத்தஞ்சு லட்சம் பேரில் ஒரு பர்சன்ட்னா கூட நாற்பத்தஞ்சாயிரம் பேர் யாராவது போய் எங்கள் வீட்டில் என்னுடைய ஓட்டு நான் இத்தனை வருஷமாக போட்டேன், என் ஓட்டை எடுத்துட்டீங்க, அதனால என் பேரை சேர்த்துக்கோங்கன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? ஒரே ஒரு கோரிக்கை, ஒரே ஒரு பெட்டிஷன் வந்திருக்கிறதா? இல்லவே இல்லை. தேர்தல் ஆணையம் சொல்றது அதோடு இல்லை. வரலாற்று சாதனை என்னன்னா, இதுக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு வருஷம் லாலு பிரசாத் யாதவும் அவருடைய மனைவி கொஞ்ச நாள் அவர் வந்து இப்போ இந்த ஊழல் வழக்கில் போயிட்டார், இந்த தீவன வழக்கில் உள்ளே போயிட்டார், மாட்டு தீவன வழக்கில் அவங்க மனைவி இருந்தாங்க.
ம். மாட்டுத் தீவனம்.
இந்த ஏழு பதினஞ்சு வருஷமும் காவல்துறையெல்லாம் காவல்துறையாக நடக்க முடியாது. காவல்துறையெல்லாம் அந்த கட்சி ஆர்ஜேடி கட்சியினுடைய குண்டாசனுடைய அலுவலகமாக தான் இருந்தது. அப்படி ஒரு காட்டாட்சி இருந்தது. வீட்டில் பெண்கள் வந்து நிம்மதியாக வெளியில் வர முடியாது. நாலு மணிக்கு மேலே வெளியில் பெண்களுக்கான பாதுகாப்பே இல்லை. அவ்வளோ மோசமான இருந்தது. ஒரு கட்டத்தில் லாலு பிரசாத் யாதவ் வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குது. அவருக்கு தான் நிறைய குழந்தைங்க, நிறைய கல்யாணம் நடந்துகிட்டே இருக்கும் வருஷம் வருஷம்.
ம். ம்.
ஒரு கல்யாணத்துக்கு வரு வர விருந்தினர்கள்லாம் அழைச்சிட்டு வர்றதுக்காக புதுசாக ஷோரூம்லாம் இருக்கு இல்லையா, காருடைய ஷோரூம்லாம் இருக்கும், ஒவ்வொரு கம்பெனியுடைய ஷோ, டொயோட்டா இருக்கும், மாருதி இருக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
எல்லா ஷோரூம்லேயும் போயிட்டானுங்க ராகுல் அந்த ஆர்ஜேடி ஆட்கள் குண்டர்கள்லாம் போயிட்டு, ஐயோ இந்த டெமோக்கு வச்சிருக்கீங்க இல்லையா, ஷோரூமில் வச்சிருக்க கார்லாம் அது விற்கிறதுக்காக காட்சிப்படுத்துற அந்த காரெல்லாம் எடுத்து இதெல்லாமே நீங்கள் வந்து தேர்தலில் திருமணம் வரைக்கும் நீங்கள் அதுக்கு தான் பயன்படுத்தணுன்றான்.
ஆமா.
யாராலும் ஒன்றுமே பண்ண முடியல.
ம்.
இல்லை இந்த பயன்படுத்தினா இந்த காரை விற்க முடியாது, அதெல்லாம் பேச முடியாது, காரு கொடு. இப்படிப்பட்ட ஒரு அராஜகமான காட்டாட்சினா காட்டாட்சி, ஜங்கிள் தர்பார். அந்த காட்டாட்சியினுடைய வீரியத்தை மக்கள் கண்கூடா பார்த்துருக்காங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அது மறுபடியும் வந்துடக்கூடாதுன்றதை பிரதமர் ஞாபகப்படுத்தினார், அவ்வளவுதான். அதெல்லாம் தான் காரணமே தவிர இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு, விவசாயத்துக்கு வளர்ச்சி இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ந்துருக்கு, சாலைகளை வந்து அதிகப்படுத்தி இருக்கிறோம், விவசாயிகளுக்கு சம்மான் நிதியை வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்குற ஆறாயிரம் இல்லாமல் மாநில அரசு ஒரு மூணாயிரம் சேர்த்து ஒன்பதாயிரம் கொடுக்குது. அது மாதிரி பெண்களுக்கு வந்து சுய தொழில் தொடங்குறதுக்காக ஒன்று புள்ளி ரெண்டு கோடி மக்கள் பெண்களுக்கு அவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் நிதி கொடுத்து நீங்கள் சுய தொழில் தொடங்குங்க, இந்த நிதி மேலும் ரெண்டு லட்சம் வரைக்கும் நீட்டிக்கப்படும், அதுக்கான உங்களுடைய ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணுங்க. இப்படியெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அரசாக நிதிஷ்குமாருடைய அரசாங்கம் இருந்தது. அதுதான் இந்த வெற்றிக்கு காரணம். எஸ்ஐஆரும் கூடுதலாக உதவி பண்ணுச்சு. எப்படி உதவி பண்ணுச்சுன்னா, சரியான வாக்காளர் பட்டியலை கொடுத்ததுனால வரலாறு காணாத பெண்களுடைய வாக்குப்பதிவு பத்து விழுக்காடு, சா சாதாரணமாக ஐம்பத்தஞ்சே தாண்டாது, இந்த தடவை அறுபத்தி ஏழு விழுக்காடு வரைக்கும் வந்து வாக்குப்பதிவு நடக்குது.
ம்.
பெண்களுடைய வாக்குப்பதிவு வந்து பத்து பர்சன்ட் ஆண்களோட அதிகமாக இருக்குது. இதெல்லாம் தான் காரணமே தவிர இந்த SIR அப்படின்னு இவங்க சொல்றது எதுவுமே காரணம் இல்லை. நல்லாட்சி கொடுத்தா மக்கள் மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுப்பாங்க, ஆட்சிக்கு எதிரான மனநிலை இருக்காது என்பதை பீகார் உதாரணமாக கொடுத்திருக்கிறது. மேலும் மாநில அரசும் மத்திய அரசும் இணைஞ்சு பணியாற்றும் போது அந்த டபுள் என்ஜின் சர்க்கார்னு சொல்றாங்க இல்லையா, அதன் மூலமாக பல நல்ல திட்டங்களை பீகாரினுடைய வளர்ச்சிக்கு அது உதவும் சொல்றதுனால மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. பீகார் மக்களுக்கு மனமார்ந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். அதே அந்த காற்று அது நிச்சயமாக தமிழகத்தில் வரும்னு பாரத பிரதமர் அவர் இத்தனை வருஷம் அனுபவத்தில் இருக்கார், இவ்வளோ தேர்தலை சந்திச்சிருக்காரு.
ம்.
அவர் ஒரு அவருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருதுன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அதனால் பீகார் காத்து தமிழகத்திலும் வீசப்போகுது என்பதை ஒரு முன்கூட்டியே அந்த வெற்றியை அறிவிச்சிருக்காரு எங்களுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவங்க. அவர்களுக்கும் கூட எங்களது மனமார்ந்த நன்றி. அவருடைய வாக்கு பொய்க்காது. தமிழகத்திலையும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி வரப்போகுது. அது நாம் எல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கு எஸ்ஐஆரும் பல வகையில் உதவியாக இருக்க போகுது. ஏன்னா அவங்க சொல்கிற உதவி இல்லை, நான் சொல்கிறது எப்படின்னா, இந்த SIR பற்றி நான் இந்த வேளச்சேரி தொகுதியினுடைய பிஎல்ஏ ஒன்று, பூத் லெவல் ஏஜென்ட் ஒன்று, ஒரு சட்டமன்றத்துக்கு ஒரு பொறுப்பாளரை எங்கள் மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அறிவிச்சிருக்கார். என்னை வந்து வேளச்சேரி தொகுதி கொடுத்துருக்காரு. இந்த இரநூத்தி அறுபத்தி ஒரு வாக்குச்சாவடியிலையும் பிஎல்ஏ டூ அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு முகவரை போட்டிருக்கோம், பூத் லெவல் ஏஜென்ட் டூ.
ம்.
அவங்களுடைய வேலை என்னன்னா, ஒவ்வொரு வீட்டுக்கும் வர அதிகாரிங்க இருக்காங்க, பிஎல்ஓ வராங்க, பூத் லெவல் ஆஃபீஸர். அவங்களுக்கும் மக்களுக்கும் ஒரு பாலமாக இருந்து மக்கள் அந்த படிவத்தை பூர்த்தி செய்வதற்காக உதவி பண்ணுறது. ஏன்னா நாங்கள் இந்த இரநூத்தி அறுபத்தி ஒரு வாக்குச்சாவடியிலையும் ரெண்டாயிரத்தி அஞ்சினுடைய வாக்குச்சாவடியை மையமாக வச்சு தான் இந்த அவங்க வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க, அந்த ஃபார்ம் கொடுக்குறாங்க, எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்குறாங்க.
ஓகே.
அந்த படிவத்தை பூர்த்தி செய்வதற்கு அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில் தாம்பரமாக இந்த வேளச்சேரி இருந்தது, கொஞ்சம் பகுதி மயிலாப்பூர்ல இருந்தது. அதில் இருக்கிற வாக்காளருடைய எபிக் நம்பர் இருக்குது, அதனுடைய பாகம் எண், வரிசை எண்ணெல்லாம் நாங்கள் உடனே கொடுக்கறதுக்காக எங்களுடைய முகவர்களுக்கு நாங்கள் அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சினுடைய வாக்காளர் பட்டியலை நாங்கள் பைண்ட் பண்ணி பூத் லெவலில் கொடுத்துருக்கோம், ஒவ்வொரு பூத்துலையும். இப்போ இந்த பிஎல்ஏ டூ வந்து எங்கள் பிஎல்ஓக்கு உதவி பண்ணுறாங்க. அதே மாதிரி பொதுமக்களுக்கு ஏதாவது புகைப்படம் தேவைன்னு சொன்னால் அவங்களுக்கு உடனே வண்ண புகைப்படம் எடுத்து கொடுக்கறது, அது மாதிரி உதவி பண்ணுறது, அந்த படிவம் ஃபில்லப் பண்ணுறது. இப்படி பண்ணும்பொழுது நான் நேற்றுக்கு முந்தா நாள் கூட எல்லா இடமும் களப்பணிக்கு போயிருந்தேன், எல்லா வாக்குச்சாவடிக்கும் போயிருந்தேன்.
ஓகே.
வாக்குச்சாவடி மையத்தில் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் ஹெல்ப் டெஸ்க் போட்டிருக்கோம். வாங்க சார்ன்னு சொல்லி நாங்கள் ஒரு அமைப்பு, ஒரு சிறிய விளம்பரம் பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு மொ தொலைபேசி எண் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அந்த தொலைபேசி எண்ணுக்கு யார் வேணாலும் நீங்கள் உங்களுடைய சந்தேகம், படிவத்தை பூர்த்தி செய்கிறது எப்படி, அதுக்கெல்லாம் நாங்கள் உதவி பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கோம். இந்த வாக்குச்சாவடி மையத்துக்கெல்லாம் போன வாரம் நான் போயிருந்தேன், முந்தா நாள் ஞாயிற்றுக்கிழமை போயிருந்தேன். எல்லா இடத்துலையுமே பொதுமக்கள் ஆர்வமாக வந்து எங்களுடைய பிஜேபியினுடைய வாக்குச்சாவடி அந்த முகவர்கிட்ட சில சந்தேகங்களை எப்படி பூர்த்தி செய்வது, எங்களை பழைய எபிக் நம்பர் எப்படி கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் கேட்குறாங்க. எங்காளுங்க உடனே வாட்ஸ்அப்பில் மொபைல் நம்பர்ல எங்களுடைய அந்த லிஸ்ட்டு வச்சுருக்கோம். அது இல்லாமல் கையிலையும் பேப்பர் கொடுத்துருக்கோம். இதை வச்சு அவங்க கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. இப்போ களத்தில் நான் போய் பிஎல்ஓ கிட்ட பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒவ்வொரு பூத்துலையும் இப்போ ஒரு வாக்குச்சாவடி எண்பத்தி ஏழாவது வாக்குச்சாவடி தண்டீஸ்வரத்தில் இருக்குன்னா இந்த எண்பத்தி ஏழாவது வாக்குச்சாவடி ஆயிரத்தி நானூறு நாற்பது ஓட்டு இருக்கிறதாக இது வரைக்கும் வந்திருக்கு. குறிப்பாக இறந்து போனவங்க அறுபது அறுபத்தஞ்சு பேருக்கு மேலே, அவள் இறந்து இருபது வருஷம், பதினெட்டு வருஷம், இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது. ஆனால் அவங்களுடைய பெயர் வந்து வாக்காளர் பட்டியலிருந்து இதுவரை எடுக்கவே இல்லை. ஆனால் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் உட்பட திருமாவளவன் உட்பட எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தான் வருஷம் வருஷம் எஸ்எஸ்ஆர் நடத்துகிறோமே, ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் நடத்துகிறோமே, அதன் மூலமாக நாங்கள் வாக்காளர் பட்டியலை சரி பண்ணி அப் டு டேட்டாக நாங்கள் வாக்காளர் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்க ப்ராசஸ் தானே.
ம்.
அது வருஷம் வருஷம் மட்டும் இல்லைங்க, நம்ம தேர்தல் நடக்கிறதுக்கு பதினஞ்சு நாளைக்கு நம்ம வாபஸ் வாங்கணும் இல்லையா, வேட்பாளர் அந்த மனு கொடுக்குறது வாபஸ் வாங்குற வரையில் நாம் வந்து எப்போ வேணாலும் தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணலாம், டெலீட் பண்ணலாம், நமக்கு அந்த உரிமை இருக்குது. பிஎல்ஏ டூவும் இருக்குது, அது இதெல்லாம் ஏற்கனவே நடைமுறையில் இருக்குது, ஆன்லைன்லேயே நம்ம பண்ண முடியும்.
ம்.
பிஜேபியினுடைய இது தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட் இருக்குது, எல்லாருக்குமே ஒரு ஆப் இருக்குது, உங்களுக்கெல்லாம் தெரியும், ஓட்டர்ஸ் ஹெல்ப்லைன் ஒரு ஆப் இருக்குது. இது மூலம் நம்மளே பண்ண முடியும். ஆனால் இந்த சிறப்பு சீர்திருத்தம் ஏன் வருதுன்னா, இப்போ நான் அந்த தொ நான் சொல்கிற அந்த ஒரு வாக்குச்சாவடியில் கிட்டத்தட்ட ஐநூற்றுலேருந்து அறநூறு பேர் அன்ட்ரேசபிளாக இருக்காங்க. நம்ம வந்து படிவத்தை பிஎல்ஓ வீடு வீடாக போயிட்டு ரெண்டாவது தடவையும் பார்த்து கொடுத்தாச்சு. கொடுத்ததில் அறுநூத்தி ஐம்பது படிவம் கிட்டத்தட்ட கொடுத்துட்டாங்க, எழுநூறு படிவம் கொடுத்துட்டாங்க. அதில் ஐநூறுலேருந்து அறுநூத்தம்பது படிவத்தில் கிட்டத்தட்ட வாங்கிட்டாங்க. இன்னும் ஒரு அறுபது எழுபது படிவம் தான் வாங்க வேண்டியதே இருக்குது.
ம்.
மீதி பேர் வாங்கிட்டாங்க. கொடுக்காத படிவம் எல்லாமே பல வருஷங்களாக அது அக்குமுலேட் ஆகிட்டே இருக்கு. ஆனால் அவர்கள் யாருமே இங்கே இல்லை, இருபது வருஷமா இல்லை, பதினஞ்சு வருஷமாக இல்லை.
ம்.
இப்போ இந்த சிறப்பு தீவிர சீர்திருத்தம் திருத்தம் அவசியமா? அவசியம் இல்லை. தொண்ணூறு பேருக்கு மேலே இறந்து போனவங்க ஓட்டு ஒரு பூத்தில் இருக்கு. ஒரு பூத்தில் என்னுடைய பேர் ஸ்ரீதரன், அப்பா பேர் பாண்டுரங்கன்னா, அதே ஸ்ரீதரன் பாண்டுரங்கன் என்னுடைய டேட் ஆஃப் பர்த்தே வச்சு நாலு இடத்துல வந்து இருக்கு. உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம்.
அப்படிப்பட்ட டபுள் என்ட்ரி, அவங்க பேரே இன்னொரு இடத்துல இருக்கும், அவங்க பேரே இன்னொரு வாக்குச்சாவடியில் இருக்கும். அப்போ அதெல்லாம் கண்டுபிடிச்சு நம்ம எடுக்கும் பொழுது உண்மையான வாக்காளர்கள் யார், இந்த பகுதியில் இந்த பூத்தில் இப்போ இருக்கிறத யார் யாரெல்லாம் ஓட்டு போகிறதுக்கு எலிஜிபிளான ஆளுங்க. ரெண்டாவது, புதுசாக கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. இது வந்து Chennai Velachery வந்து சென்னை மையப்பகுதியில் இருக்கிறதுனால நிறைய ஐடி ஊழியர்கள்லாம் இருக்கிறதுனால அடிக்கடி வந்துட்டு போகிறது, ஒரு பத்து வருஷம் இருப்பாங்க, அஞ்சு வருஷம் இருப்பாங்க, மாறுதலுக்கு உட்பட்டவங்க இருப்பாங்க.
ம்.
இப்போ இங்கே வந்து மூணு வருஷமா இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு ஓட்டு உரிமை இருக்காது. ஸோ அவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பதற்காக நமக்கு இப்போ புதுசாக கொடுக்குறோம். ஃபார்ம் செவன் கொடுக்குறோம். ஃபார்ம் சிக்ஸ் வந்து புதிய வாக்காளர் பட்டியலை சேர்த்துக்கிறதுக்கும், ஃபார்ம் எயிட் வந்து வேற ஏதாவது பகுதியில் இருந்தால் அந்த வாக்காளர்களை இந்த பகுதியில் சேர்த்துக்கிறதுக்கும் நம்ம உதவி பண்ணுறோம். இது எல்லாமே டிசம்பர் நாலாம் தேதிக்கு பிறகு வரைவு வாக்காளர் பட்டியல் வந்த பிறகு நாம் இதெல்லாம் பார்த்துட்டு அவங்கள சேர்க்க போகிறோம். இப்போதைக்கு அந்த பகுதியில் இருக்கிறவங்க யாரெல்லாம் இருக்கிறாங்க, யாரெல்லாம் உண்மையான வாக்காளர்கள், யாரெல்லாம் இல்லை, வெறுமனே பேர் மட்டும் இருக்குது, பல வருஷங்களாக இருக்குது, அதை சரி பண்ணிட்டோம்னா இந்த கால் வீக்கம்லாம் இல்லாத வீ வீங்கி போய் யானைக்கால் மாதிரி இல்லாமல் ஆரோக்கியமான காலாக வரணும்னு சொன்னால் அப்போ எவ்வளோ பேர் இருக்காங்களோ, எவ்வளோ பேர் வாக்காளர்களோ அவர்களுக்கு அந்த உரிமை கொடுக்கணும், அவர்கள் மட்டும்தான் அங்கே வாக்களிக்கணும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஏற்பாட்டுக்கு இந்த SIR அழகாக உதவி செய்து, என்னை பொறுத்தவரையில் பிஎல்ஓ இந்த மாதிரி இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அவங்க அரசாங்கத்தினுடைய ஊழியர்கள் தான். அவங்க ஏதோ ஏதோ சுகாதாரத்துறையில், துப்புரவுத்துறையில் இப்படி வேலை செய்கிற அவங்க சாதாரண ஊழியர்கள் தான். அவங்களும் பாவம், அவங்களும் ரொம்ப சிரமப்படுறாங்க. நான் ஒரு சில பிஎல்ஓக்களை பார்க்குறேன், அவங்க ரெண்டு தடவை மூணு தடவை சின்சியராக காலையில் ஏழு மணிக்கெல்லாம் போகிறாங்க, நேரமே இல்லை.
ம். ம்.
ஏழு மணிக்கு போய் வீடு வீடாக போய் தேடி பார்த்து படிவத்தை கொடுக்குறாங்க, கொடுத்த படிவத்தை பூர்த்தி செஞ்சு கலெக்ட் பண்ணுறாங்க, அவங்க உதவி பண்ணுறாங்க. அதே நேரத்தில் அவங்களுடைய வாக்குச்சாவடி பகுதியும் வந்துட்டு காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அங்கேயும் வந்து படிவங்களை வாங்குறாங்க. அதனால் கூடுமான வரையில் ninety percent by and large எல்லா பிஎல்ஓக்களும் நல்லா தான் வேலை செய்கிறாங்க, நியாயமாக தான் வேலை பண்ணுறாங்க. ஒரு சில பேர், ஒரு சில வாக்காளர் அதிகாரிங்க அந்த பகுதியில் இருக்கிற ஆளுங்கட்சியினுடைய கட்சியினுடைய அதிகாரிகளுடைய அவங்களுடைய அரசியல்வாதிகளுடைய அழுத்தத்தினால ஒரு சில சில சிறு சில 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 தவறுகள் செய்கிறாங்கன்னு உண்மையிலே தெரியுது. ஒரே நேரத்தில் திடீர்னு இரநூறு பேர் வாக்காளர்களை வந்து சேர்றாங்க. டெய்லி ஒரு ஐம்பது பேர் சேர்ந்தால் நியாயம்.
ம்.
ஒரே நாள் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது பேர் இரநூறு பேர் அதில் பதிவு பண்ணுறாங்க. நான் அதுக்காக கூட கேட்டேன் அந்த அம்மா அதிகாரிங்கிட்ட, எப்படி ஒரே நாளில் இரநூறு பேர்லாம் ஏற்ற முடியும்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை ஆரம்பத்தில் நாங்கள் மொபைல் ஃபோனில் வந்து ஸ்கேன் பண்ணி ஏற்றிட்டு இருந்தோம் ஆப் வச்சு, இப்போ நாங்கள் ஜோன் ஆஃபீஸில் பெரிய லேப்டாப்லாம் கொடுத்து ஒரு நூறு பேருக்கு டேட்டா என்ட்ரி கொடுத்துருக்கோம், அதனால் இது வேகமாக வேலை நடக்குது, நாலாம் தேதிக்குள்ளார முடிக்கணுன்றதுக்காக பண்ணுறோம். அதையும் மீறி ஆளுங்கட்சியினுடைய அதிகார துஷ்பிரயோகம் பல இடத்துங்கள இருக்குது.
ம்.
ஆளுங்கட்சியை வந்து பிஎல்ஓக்கள் நாங்கள் சொல்கிறத கேளுங்கன்னு சொல்கிறதெல்லாம் நடக்குது. அந்த இடத்துலலாம் நாங்கள் அந்த அதிகாரிகள் இங்கே தவறுக்கு துணை போகாதீங்க, போனீங்கன்னா நீங்களும் கஷ்டப்படுவீங்க, ஆகையினால கட்சின்றது இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு வேறு எங்கள் கட்சி ஆட்சிக்கு வரும், அதனால் அதுக்காக நீங்கள் போகாதீங்க, பொதுமக்களுக்கு நன்மை செய்யுங்க, எந்த இலக்குக்காக உங்களை தேர்தல் ஆணையம் பணியமர்த்தி இருக்கிறதோ அந்த இலக்குக்காக நீங்கள் வேலை செய்யுங்க, நாங்கள் அறிவுறுத்தி இருக்கிறோம். கூடுமான அப்படி தான் நடக்குது. இதனால தான் இந்த SIR அறிமுகப்படுத்தி இது வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டால் ஒரு சுத்தமான வாக்காளர் பட்டியல் கிடைக்கும்.
அந்த வாக்காளர் பட்டியல் மூலமாக, ஜனநாயகம் மூலமாக bjp நிச்சயமாக வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையில தான் பாரத பிரதமர் அப்படி சொன்னாருன்னு நான் நம்புறேன்.
ஓகே சார், நீங்க இவ்வளவு விளக்கமா சொல்லிட்டீங்க. இந்த அதாவது ஒரு ஒரு மாஸ்டர் கிளாஸ் மாதிரியே இருக்கு நீங்க சொன்ன விஷயங்கள். ஆனாலுமே திமுகவுக்கு ஒரு பாடமும் இருக்கு. பீகார்ல எஸ்ஐஆரை எதிர்த்ததுனால தான் ஆர்ஜேடி கூட்டணி தோத்தது. இன்னும் பல காரணங்கள் இருந்தாலும் இது வந்து ஒரு பிரதான காரணமா பார்க்கப்படுது. ஆனாலுமே திமுக என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல அந்த அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே வந்து ஆஹா இவ்வளவு அற்புதமா பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு எஸ்ஐஆர் அப்படிங்கிறது தமிழக மக்களுக்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவை தயாரிச்சு வெளியிட்டிருக்காங்க. மக்களை ஏமாத்த பாக்குறாங்களா இல்ல ஏதாவது செய்யணும் அப்படிங்கறதுக்காக செய்யறாங்களா சார்?
இல்லைங்க, ஆரம்ப காலத்துலேருந்து விஞ்ஞானபூர்வமான ஊழல் செய்வதில் ஒரு கட்சி தான் இந்தியாவில் இருக்குதுன்னா அது திமுக தான்.
ம். ம்.
அது வந்து சர்க்கரையை கரையான் அரிச்சதுலேருந்து, கூவம் நதியை சுத்தம் பண்ணதில் முதலை விட்டதுலேருந்து, இது மாதிரி நம்ம ஆயிரம் உதாரணம் திமுகவை பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியும்.
ம்.
அவர்கள் வந்து கட்டாத பாலத்திலேருந்து ஊழல் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துலேயும் எக்ஸ்பர்ட்டு. அதனால் அவங்க இந்த மாதிரி எல்லாம் ட்விட்டரில் வந்து சோஷியல் மீடியாவில் அவங்களுடைய ஐடி விங்கை பயன்படுத்தி தவறான நெரேட்டிவ் பண்ணுறதெல்லாம் வந்து உண்மைதான்.
ம்.
ஆனால் மக்கள்கிட்ட அது எடுபடாது இல்லைங்க. மக்கள் நேரடியாக பார்க்குறாங்க, ஆர்வமாக வந்து கொடுக்குறாங்க.
ம்.
எண்பது வயது முதியவர் ஒருத்தர் நேற்றுக்கு நான் பார்த்தேன், அடையாறில் நூற்றி இரநூத்தி பதினாலு இந்திரா நகரில் ஒரு பூத்தில் எண்பது வயதை கடந்த முதியவர்.
ம்.
அவர் மிக ஆர்வமாக வந்து என்னுடைய ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து நான் இங்கே தான் பதிவு பண்ணியிருக்கேன், நான் இங்கே தான் ஓட்டு போட்டிருக்கேன், எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள், நான் ஃபார்ம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ மக்கள்கிட்ட அந்த ஆர்வம் இருக்குது. மக்கள்கிட்ட என்னுடைய ஜனநாயக உரிமை, எனது வந்து வாக்களிப்பது எனது உரிமை, எனது கடமைன்னு மக்கள் இருக்காங்க. அப்போ மக்கள் தயாராக இருக்காங்க. இந்த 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 ஐடி விங்கு, இந்த சோஷியல் மீடியாவுடைய ட்ரெண்டிங் எல்லாம் இதெல்லாம் காலம் கடந்தது. ஏன்னா திமுகவை பற்றி வாக்குச்சீட்டு இருந்தது இல்லையா, அப்போ அவங்க பண்ண ஊழலை கண் கூட நான் பார்த்துருக்கேன்.
ஆமா. ம்.
இப்போ ஏன் வந்து போலீஸ்காரனை பார்த்தா திருடனுக்கு பயம் வர மாதிரி திமுக காரங்க எஸ்ஐஆரை பார்த்து பயப்படுறாங்கன்னா, இந்த இறந்து போனவங்க ஓட்டெல்லாம் முப்பது வருஷமா இறந்து போனவங்க ஓட்டு இருக்கு, அதை வந்து எடுக்கிறது ஏன் விட மாட்டேங்கிறாங்க? இறந்து போனவங்க ஓட்டை இவங்க கள்ள ஓட்டு போடலாம்.
ம்.
சரி, கள்ள ஓட்டு இல்லைன்னு சொன்னால் திமுகவுக்கு ஆக்சிஜன் இல்லாமல் மாதிரி போயிடும். அதனால திமுகவினுடைய வெற்றியை எப்பயுமே திருட்டு ஓட்டு, கள்ள ஓட்டு, இறந்து போனவங்க ஓட்டு, ஊருக்கு போ போனவங்க ஓட்டு, இதெல்லாம் போட்டு போட்டு தான் அவங்க வந்து அது அந்த அவங்களுடைய ஜனநாயகமே அப்படி தான் வெற்றியே இருந்தது. அதனால அவங்களுக்கு இந்த பயம் வர்றது இயற்கை தான். ஆனால் இந்த மாதிரி பம்மாத்து, இந்த மாதிரி போலியான வீடியோவெல்லாம் பார்த்து ஏமாறுற அளவுக்கு மக்கள் இன்னைக்கு தயாரில்லை. தேர்தல் ஆணையத்தில் ரொம்ப அழகாக இன்றைக்கி கூட ஒரு அறிவிப்பு அழகாக கொடுத்துருக்கேன். நான் கூட என்னுடைய முகநூலெல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நீங்களே போயிட்டு உங்களுடைய வாக்காளர் எபிக் நம்பர் இருக்குது, ஃபோட்டோ ஐடி கார்டு நம்பர், அந்த நம்பரை போட்டிங்கன்னா உங்கள் தொகுதியை எலெக்ட் செலக்ட் பண்ணி உங்கள் நம்பரை போட்டிங்கன்னா உங்களுடைய படிவம் வந்து பதிவு செய்யப்பட்டது அப்படின்றது வருது.
ம்.
பதிவு செய்யலைன்னா இன்னும் பதிவு செய்யலைன்னு வருது. அப்போ நீங்கள் அந்த பிஎல்ஓ கிட்ட கேட்க முடியும். பிஎல்ஓ நம்பர் இருக்குது, டெலி இதில் இருக்குது, வெப்சைட்டில் இருக்குது, அந்த பகுதியில் இருக்க பிஜேபியினுடைய பிஎல்ஏ டூ யாருன்னு இருக்குது. நிறைய பேர் எனக்கே ஃபோன் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து இந்த பகுதி இந்த பூத்தில் வந்து படிவம் வா கொடுத்துட்டு போனாங்க, இன்னும் வாங்க வரல. நான் உடனே அந்த அதிகாரியை தொடர்பு கொண்டு கொஞ்சம் போய் வாங்குங்கம்மான்னு சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா எங்கள் பிஎல்ஏ டூவை சொல்லி தம்பி அதை வாங்கிட்டு போய் ஆஃபீஸர்கிட்ட கொடுங்கன்னு சொல்கிறேன். அதை பதிவேற்றம் பண்ணிட்டாங்களான்னு செக் பண்ணுறோம். இப்போ முறைகேடுகள் முழுக்க இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. முறைகேடுகள் இல்லாத ஒரு நடைமுறை வேணும்னு நம்ம நினைக்கிறோம். முறைகேடு இல்லைன்னா திமுகவில் உயிர் வாழ முடியுமா?
ம்.
ஆனால் முறைகேடுகளுடைய மொத்த உருவம் திமுக. ஏன்னா இன்றைக்கி நிறைய நீங்கள் பிஎல்ஓக்கெல்லாம் பார்க்குறோம். அந்த பள்ளிக்கரணில் ஒரு அம்மா கதறாங்க, திமுகவுடைய வட்ட செயலாளர் சொல்லி என்னை எந்த அளவுக்கு மிரட்டுறாருன்னு.
ஆமா.
நாளுக்கு நாளுங்க புரசவாக்கத்தில் ஒரு க ஒரு திமுக வட்ட செயலாளர் ஒரு அதிகாரியை நான் நினச்சா உன்னை க்ரஷ் பண்ணிடுவேன்னு பேசுகிறாரு. இப்படி அவங்களுடைய திமுகன்னு சொன்னாலே இந்த அராஜகம், கட்ட பஞ்சாயத்து, சட்டத்தை மதிக்காதது, இதெல்லாம் சாதாரணமான விஷயம். அது வந்து திமுகவுடைய டிஎன்ஏ, அது மாற்ற முடியாது.
இப்ப பிரதமர் அவர்கள் பேசினதை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருந்தோம். அதுலயே வந்து தமிழக மக்கள் மீது நம்ம எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் பேசினாரு. இதற்கு கார்த்தி சிதம்பரம் ஒரு பதில் சொல்றாரு. கடந்த இன்னும் ஆறு மாதங்களுக்கு, தேர்தல் வர இன்னும் ஆறு மாதங்கள் இருக்கு. இந்த ஆறு மாதங்களுக்கு தமிழ் மீதும் தமிழ் மக்கள் மீதும் modi அவர்களுக்கு அளவுக்கு அதிகமான அன்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ தேர்தலை மையமாக வைத்தான் பிரதமர் அவர்கள் இதெல்லாம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி மறைமுகமா குற்றம் சாட்டியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
கார்த்தி சிதம்பரம் வந்து நான் மதிக்கக்கூடிய congress கட்சியில் இருக்கிற ஒரு சென்சிபிளாக பேசக்கூடிய ஒரு தலைவர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனால் பல விஷயங்களில் கார்த்தி சிதம்பரம் திமுக அரசாங்கத்துக்கு எதிர்த்தாவே பேசுகிறார், தைரியமாக பேசுகிறாரு. அந்த மாதிரி ஒரு தைரியமாக பேசுறதுக்கு கூட ஒரு கட்ஸ் வேணும்.
ம்.
ஏன்னா அவருக்கு அதனால் கார்த்தி சிதம்பரத்தை வந்து நான் உண்மையிலே பாராட்டுறேன். இந்த தெருநாய் விஷயமாக பிரதமர் வரைக்கும் கொண்டு போயிட்டு ஒரு பொது விஷயத்துக்காக போ அவர் வந்து குரல் கொடுக்குறாரு.
ம்.
இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் ஃப்ராடுத்தனம் பண்ண முடியும், மால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும்னு அவங்க தலைவர், இளம் தலைவர் rahul gandhi எல்லாம் குரல் கொடுக்கும்போது அதில் ஒன்றும் பண்ண முடியாது, அது ஸ்டாண்ட் அலோன் மிஷினு, அது வந்து ஒரு கம்ப்யூட்டர் கால்குலேட்டர் மாதிரி தான், அதில் ஒன்றும் பண்ண முடியாது, மக்கள் ஓட்டு போடுறான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு யதார்த்தத்தையே சொல்கிற தைரியம் உள்ள ஒரு தலைவர் தான்.
ம். ஆமா.
ஆனாலும் கூட congress கட்சியிலையும் திமுகவிலையும் மறுபடியும் அவருக்கு சீட்டு கொடுக்குறதுல பிரச்சனை இருக்கும் போல இருக்குது. ஏன்னா உண்மையை பேசுகிறவனை எவன் ஏற்றுப்பான், எந்த கட்சியை ஏற்றுப்பான்? அதுவும் அவங்க கட்சி தலைமை தப்பு பண்ணாலும் தப்புன்னு சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும்.
ம்.
அந்த வகையில் கார்த்தி சிதம்பரத்துக்கு என்னுடைய பாராட்டுகள் தான். ஆனால் கார்த்திக்கும் என்ன பண்ண முடியும்? அவர் அவர் இன்னும் ஒரு தேர்தல் வரைக்கும் எப்படியாவது அந்த கட்சியில் இருக்கணும். ஒரு மாநில தலைவருக்கு முயற்சி பண்ணி பார்க்குறாரு, அது நடக்க மாட்டேங்குது.
ம்.
பல காரணம் சோஷியல் இன்ஜினியரிங்லாம் சொல்லி அவருக்கு மறுக்கிறாங்க. அதனால் அவரும் ஏதாவது பேசணுமேன்னு பேசுகிறாரு. ஆனால் பாரத பிரதமராவது சரி ஓகே, அவர் கணக்கு பிரகாரமே வச்சுக்கிட்டோம். முதலமைச்சராக இருந்தப்பயே ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரதமராக வர்றதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், நான் அதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு தடவை நான் அவர் குஜராத்துக்கு போயிருக்கேன்.
ம்.
அவர் இங்கே முதலமைச்சராக இருக்கும்போது சென்னைக்கு வரும்போது நாலஞ்சு தடவை நாங்கள் பேசியிருக்கோம். அவரோட ப பார்க்கறதுக்கெல்லாம் எனக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அப்பயே அவர் திருக்குறள் பற்றி அவர் சொல்லுவார்.
ம்.
அதாவது முதலமைச்சராக இருக்கும்பொழுதே அவருக்கு வந்து திருக்குறள் பற்றி அவருக்கு ரொம்ப ஒரு அபிமானம் இருக்குது.
ஓகே.
பாரதியார் பற்றி அவருக்கு ரொம்ப பிடிக்குது.
ம்.
திருக்குறள் பற்றி அவர் அவ்வளோ விஷயம் ஸ்லாக் அந்த குஜராத்தி மொழியில் திருக்குறளை கொண்டு போயிருக்காரு, மொழிபெயர்த்திருக்காரு. நான் அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியே bjp யினுடைய அமைப்பு பொதுச் செயலாளராக இருக்கும்போது வேலூரில் ஒரு இதே மாதிரி ஒரு பூத் லெவல் காரியகர்த்தருக்கான பயிற்சிக்காக வந்திருந்தார். அப்போ நானும் போயிருந்தேன். நான் சென்னை தென் சென்னை மாவட்டத்தினுடைய கோர் கமிட்டி மெம்பராக இருந்தேன், பொருளாளராக இருந்தேன்.
எந்த காலகட்டம் சார்?
அது அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி முன்னாடி ஆமாம், முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது.
ஓ, ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி இது. ம். ஓகே. ஆ.
அப்போ அவர் அப்பயே பேசினார் திருவள்ளுவர் பற்றி எல்லாம், அப்பயே தமிழ் மொழியை பற்றி பேசினார்.
ம்.
எனக்கு வந்து தமிழ் ரொம்ப பிடிக்கும், ஆனால் என்னால் தமிழில் பேச முடியல.
ம். ம்.
இது இன்றைக்கி ஏதோ பிரதமராகி பேசலை, நான் சொல்கிறது வந்து முதலமைச்சரே அப்போ கிடையாது, அவர் அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலாளர்.
ம்.
அப்போ வேலூரில் காட்பாடி பக்கத்தில் ஒரு கல்யாண மண்டபத்தில் காலையிலேருந்து எங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்தார். இதே மாதிரி தேர்தலுக்கு முன்னாடி அப்பயே அவர் சொன்னார், எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும், தமிழில் எனக்கு பாரதியார் பிடிக்கும், திருக்குறளை பிடிக்கும், திருமந்திரத்தை பிடிக்கும்னு அவர் பல விஷயங்களை சொல்கிறார் அப்பயே.
ம்.
இப்போ நீங்கள் அமெரிக்காவில் ஒரு பல்கலைக்கழக ஜனநாயகத்தை பற்றி மாணவர்களோட உரையாடுறாரு, ஒரு செமினார், இன்டர்நேஷ்னல் செமினாரில் இந்தியாவிலேருந்து அட்ரஸ் பண்ணுறாரு பிரதமராக. அப்போ பேசும்பொழுது கூட சொல்கிறாரு, உலகத்துக்கே உலகத்துக்கே ஜனநாயகம் ஓட்டுரிமையெல்லாம் என்னான்னு வளர்ந்த நாடுகளுக்குன்னு இன்றைக்கி நாம் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடியே பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே குடவோலை முறைன்னு ஒரு சிஸ்டம் ஏற்படுத்தி யாரெல்லாம் ஓட்டு போடணும், யாருக்கு வேட்பாளராக இருக்கணும், வேட்பாளருக்கு என்ன தகுதி, இதையெல்லாம் வரைமுறைப்படுத்தி இதை ஆவணப்படுத்தி இருத்து செயல்முறைப்படுத்திய தமிழகம் என்ற ஒரு உயர்ந்த கலாச்சாரம் உள்ள ஒரு மாநிலத்தை கொண்ட பாரத நாட்டிலிருந்து நான் பேசுறேன் அப்படி பேசினார்.
ம். ஓகே.
அப்ப அவருக்கு ஆத்மார்த்தமா இதயத்துல அவருக்கு தமிழ் பத்தியும் தமிழ் கல்ச்சர் பத்தியும் தமிழ்நாட்டினுடைய பண்பாடு பத்தியும் ஆட்சி முறை பற்றியும் நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்தை பத்தி அவர் எவ்வளோ விஷயத்தை பேசுறாரு. அதனால யார் யாரை பத்தி பேசுறது, அவருக்கு இயல்பாகவே தமிழ் மேல பற்று உள்ளவருங்க. அவரு ஐநா சபைக்கு போய் பேசுனது மட்டும் இல்லை, நம்ம இந்த இராணுவ வீரர்கள் மத்தியில் போய் எல்லையில பேசினார். எல்லையில பேசும்போது சொல்றாரு, திருக்குறள்ல ஒரு திருக்குறள் இருக்கு, ஒரு படை வீரன் சொன்னா எப்படி இருக்கணும், அந்த படை வீரன் நல்ல ஒரு படை வீரன் உள்ளதான் ஒரு மன்னனால வெற்றி பெற முடியும் அப்படின்னு ஒரு திருக்குறள்ல அங்க போய் சொல்றாரு.
ம்.
அதனால அவர் வந்து திருக்குறளையோ அல்லது வந்து திருமந்திரத்தையோ அல்லது பாரதியாரோட பத்தியோ அல்லது கம்பராமாயணத்தையோ நம்ம ஸ்ரீரங்கத்தில் வந்து உட்காந்துட்டு ராமாயணம் எழுதின இடத்துல நான் வந்து எனக்கு செஞ்ச பாக்கியம் சொல்லி அவர் யதார்த்தமாக ஆத்மார்த்தமாக அவருக்கும் தமிழகத்துக்கும் இருக்கான ஒரு ஈடுபாடு. நீ ஓட்டு போடுற ஓட்டு போடுறலாம், இந்த தமிழ்நாடு கலாச்சாரத்தில் உயர்ந்தது, ஆன்மீகத்தில் உயர்ந்த ஒரு பூமி, இதை நம்ம மதிச்சே தீரணும்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சொல்றாரு. யாரு வந்து ஆறு மாசத்துக்கு பேச போறாங்க? யாரு? rahul gandhi ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? ஏதாவது வணக்கம்னு கூட சொல்ல முடியுமா rahul gandhi யால? அல்லது சோனியா காந்தியால பேசியிருக்க முடியுமா?
ம்.
அல்லது மல்லிகார்ஜுன கார்கே ஏதாவது பேசியிருக்காரா? என்ன பேசுறாரு கார்த்தி சிதம்பரம்? அவரு ஏதோ congress கட்சியில திமுகவில் அட்ராக்ஷன் சீக் பண்ணணும்னு சொல்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேனே தவிர, உண்மையில கார்த்தி சிதம்பரம் நிறைய குவாலிட்டி இருக்குது அவருக்கு. ஆனாலும் கூட இப்படியெல்லாம் பேசுறது வந்து ஏதோ கார்த்தி சிதம்பரம் நானும் இருக்கிறேன்னு காட்டிக்கணும்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியாது. பாரத பிரதமர் தமிழுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் மேலே அவருக்கு இருக்கிற ஈடுபாடும் அவருக்கு இருக்கிற லவ் அண்ட் அஃபெக்ஷனும் உண்மையிலே யார் எந்த ஒரு வட இந்திய தலைவர்னு சொல்கிறாங்க இல்லையா, எந்த தலைவருக்குமே இல்லாத விஷயம் அவர் ஆத்மார்த்தமாக அவர் விரும்புகிறார். அவர் இதை கற்றுக்கணும்னு நினைக்கிறாரு. அவர் தமிழ்நாட்டில் தமிழ் மட்டும் பேசிட்டாருன்னா ஒரு திராவிட கட்சின்னு சொல்கிறாங்க இல்லையா, யாருமே டெபாசிட் கூட வாங்க முடியாது.
ம்.
ஏன்னா அவர் வாயால் எல்லா விஷயத்தையும் உண்மையை புரிய வச்சிருவார். அதனால் அவரும் கற்றுக்கிட்டாருன்னா நாங்களும் எங்களுக்கும் ரொம்ப நல்லது.
ஓகே சார், எங்களோட இணைந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்.
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.